She's a polyglot. ஆக்சுவலாக இருபத்தி நாலு வருஷமாக நடிச்சிட்டு இருக்காங்க சைல்டு ஆக்டராக. பட் இப்போ நம்ம ஒரு டென் இயர்ஸ் நான் வந்து ஒரு மைல் ஸ்டோனாக ஏன் பார்க்குறேன்னா, ஒரு பத்து ஆண்டுக்குள்ள ஒரு ஒரு டிகேட்குள்ள ஒரு நேஷனல் அவார்ட் வினிங் ஃபிலிம் அப்படின்றது வந்து ஒரு மிகப்பெரிய அச்சீவ்மெண்ட்டாக நான் பார்க்குறேன். மேம், பொதுவாக அந்த ஒரு கஸ்டமரி ஏவி பண்ணுவாங்க, அந்த மாதிரி இல்லாமல் ஃபுல் லவ்வில் ஒன்று பண்ணியிருக்கோம். பார்த்தீங்கன்னா இப்படிலாம் ஒரு மாண்டாஜ் விஷுவல் அமையணும். Body of work. Very happy to see ma'am. Ma'am, on to the stage please, without any delay. Ma'am, உங்களோட ரசிகர்கள் ஒரு நாலு பேரை மேடைக்கு ஏற்றுறோம். உங்களுக்கு ஒரு சின்ன அன்பளிப்பு. அதனை தொடர்ந்து நம்ம பேசலாம். Can we have the fans on to the stage please? அங்கே ரெண்டு ரெண்டு பேர் அந்த பக்கம் போனீங்கன்னா நல்லாயிருக்கும். Thank you.
எல்லாருக்கும் வணக்கம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் சாரி, கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு, கொஞ்சம் நிறையவே லேட் ஆயிடுச்சு. இன்னொரு இன்டர்வியூ முடிச்சுட்டு ப்ரமோஷன் முடிச்சுட்டு வந்துட்டு இருந்தேன், அதனால் மன்னிக்கவும். அண்ட் எல்லாருக்கும் ரொம்ப நன்றி இங்கே வந்ததுக்கு. ப்ரெஸ், மீடியா, தெரிஞ்ச பேர் நிறைய பேர் இருக்காங்க. Thank you so much. ரொம்ப சந்தோஷமான ஒரு தருணம் இது. ரகு தாத்தா ஆடியோ லான்ச் இல்லை, ரகு தாத்தா இசை வெளியீட்டு விழா. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த படம் இது ஆரம்பித்தது வந்து I think Suman and Vijay reach out பண்ணாங்க. சுமன் வந்து ஃபஸ்ட்டு நரேட் பண்ணும்போது ஃபஸ்ட் அவர் அவர் நரேட் பண்ணி முடிச்சுட்டு அவரே முதல்ல சிரிச்சிருவார். அதுக்கப்புறம் எப்படி பார்ப்பார், பார்த்ததுக்கு அப்புறமா தான் நம்மளுக்கு சிரிப்பு வரும். அவர் ஒரு டவுட்லேயே பார்ப்பார், என்ன இது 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 இவங்க சிரிக்கவே மாட்டேங்கிறாங்கன்ட்டு. ஆக்சுவலாக அந்த ஃபுல் நரேஷனுக்கு அப்புறமா தான் நல்லா உட்காந்து பேசினோம். பேசிட்டு சொன்னேன், முதல்ல எனக்கு ரொம்ப படம் பிடிச்சிருக்கு, கதை ரொம்ப பிடிச்சிருக்கு, இப்படி ஒரு அப்ரோச் ரொம்ப நல்லா இருக்குது, இந்த மாதிரி ஒரு இந்த மாதிரி ஒரு சப்ஜெக்ட் ஒன்று கேள்விப்பட்டதில்லை, ஸோ இது பண்ணால் ரொம்ப நல்லாயிருக்கும் அப்படின்னு. பட் எனக்கு சில இன்ஹிபிஷன்ஸ் இருந்தது, இது எப்படி நான் புல் ஆஃப் பண்ண முடியுமா அப்படின்ட்டு. பட் அந்த விஷயத்தில் சுமனும் விஜயும் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்தாங்க. ஸோ அவங்க கொடுத்த தைரியம் தான் இது. So thank you Suman for having me in Raghu Thatha. இந்த வாய்ப்பு எனக்கு கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி. அண்ட் ஏன் ஐயையோங்கிறீங்க? அண்ட் உங்களோட டெப்யூ டைரெக்ஷனில் நான் நடிச்சிருக்கேன்னு நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. We have to give it to him. Thank you Suman, thank you. And Vijay, thank you so much. Vijay எனக்கு தெ- எனக்கு ரொம்ப வருஷமாக தெரியும்.
பட் இதுதான் இந்த மாதிரி ஒரு ப்ராஜெக்டில் ஃபஸ்ட் டைம் ஒர்க் பண்ணுறோம். So thank you so much Vijay, and the quality of films that you do, they are great. And உங்களோடதுலேயும் ஹொம்பாலே தமிழுக்கு வரதும் அதுலேயும் நான் இருக்கேன் அப்படின்னு நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. Thank you Vijay, and thanks to Vijay Kiragandur sir and Karthik Gowda. Thanks to Hombale Films. அப்புறம் ஷான், இந்த ஆல்பம் வந்து நான் ரொம்ப நாளாக வெயிட் பண்ணிட்டு இருக்கிற ஆல்பம் இது. இது எல்லாரும் கேட்கணும்னு நான் ரொம்ப ஆசையாக வெயிட் பண்ணிட்டு இருக்கிற ஆல்பம் இது. இது அவர் சொன்ன மாதிரி எல்லா பாட்டுமே வேறு வேறு ஜானரில் இருக்கும். ஒன்று ஒரு ரெகேவாக இருக்கும், ஒன்று ஒரு ராக்காக இருக்கும், ஒன்று ஒரு கானா பாட்டாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி ஒரு album, it's a it's a gem from you. Thank you so much Sean. இதில் எனக்கு அவர் இப்போ பாடின பாட்டு அன் அருகே வா அப்படிங்கிற பாட்டு, அது எனக்கு ரொம்ப பிடிச்ச பாட்டு. அண்ட் அது ஏதாவது விஷுவல் காட்டுறோமா? We are okay. I think they should, because it's a very it's a very sweet song. So yeah, thank you Sean, thank you so much. Yamini Yamini கூட நான் ஆல்ரெடி சாணி காயிதம் ஒர்க் பண்ணியிருக்கேன். ஸோ செகண்ட் டைம். அது வேறு கம்ப்ளீட்டாக வேறு மாதிரி ஒரு படம். அண்ட் இது this is entirely different. So இதுக்கு வேறு மாதிரி ஒரு கலர், வேறு மாதிரி ஒரு டோன் கொண்டு வந்திருக்காங்க. And it's always nice to have a woman in the team, and we have a woman D O P. அவங்களுக்கு thank you, thank you so much Yamini. And Riya, thank you so much. Thank you Riya. So we have a lot of women in the team. அதுவே ரொம்ப ஒரு எம்பவரிங்கான சந்தோஷமான விஷயம், அதுவும் இந்த மாதிரி ஒரு படத்துக்கு. Thank you Riya, and thank you Poornima. Poornima did the costumes for the entire film, and Shruti Shruti Manjari did my costumes. Thank you so much Shruti. அவங்க ரொம்ப கஷ்டப்பட்டு இந்த லுக்கை க்ரியேட் பண்ணியிருக்காங்க. And apart from that, all the actors, நான் ஜஸ்ட் பார்த்து சொல்லிக்கிறேன் because I don't want to miss anyone. And yes, T S Suresh sir, editor, our where is he? Oh oh hi, என்ன சார் ஆச்சு? ஓகே ஓகே, அப்புறமா sorry. Okay, so he was there, ஷூட்டில் இருந்தார். Sir, thank you sir. And அப்புறம் நம்ம நம்ம cost M S Bhaskar sir. M S Bhaskar sir இல்லை, அவர் இங்கே வந்திருக்கணும். மிஸ்ஸிங் ஹிம். அவர் என்னை பொம்மை பொம்மைன்னு தான் கூப்பிடுவார்.
Is very sweet and அவரோட சென்ஸ், டைமிங் சென்ஸ், அவரோட ஸ்பான்டேனிட்டி சென்ஸ், டக்கு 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 டக்குன்னு காமெடி அப்படியே ஃப்ளோ வந்துக்கிட்டே இருக்கும். So it was fun working with him. And அந்த ஒரு தாத்தா பேத்தி ஆஹ், அந்த ஒரு சின்ன ஒரு பேண்டர் ஒன்று இருக்கும் படத்தில். It is it's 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 it is a comedy ride, it's a comedy drama. And படத்தை பற்றி அதான் இந்த I know Suman already சொல்லிட்டாரு, பட் இருந்தாலும் ஆஹ், நானும் சொல்லிடுறேன் ஒரு தடவை, நானும் கிளியர் பண்ணிடுறேன். ஏன்னா இது எல்லாருமே என்கிட்ட கேட்குற ஒரு விஷயம் தான். பேபி ஜான் வருது, டிசம்பரில் ஹிந்தி படம் வருது, இங்கே ஹிந்தி திணிப்பை பற்றி ஒரு படம் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்ட்டு. இது at the end of the day இது வந்து ஹிந்தி திணிப்புங்கிறது டீசரில் நீங்கள் பார்த்தீங்கனாலும் இது பொதுவாக திணிப்பை பற்றி தான், பெண்கள் மேலே வர திணிப்பை பற்றி தான் இது. ஸோ எல்லா விதமான திணிப்பை பற்றி ஒரு இது ஒரு அஹ் இது ஒரு சின்ன மெசேஜ். ஆ, ஃபுல்லாக கை தட்டிடுங்க. ஓகே. ஆ ஸோ இது வந்து ஒரு ஒரு சின்ன அஹ், இது வந்து மெசேஜ் சொல்கிறதுக்கு ட்ரை பண்ணுறோம், but this is not going to be preachy. இது இது படம் பார்க்கும்போது உங்களுக்கு புரியும். பொதுவாகவே திணிப்பை பற்றி அப்படிங்கிற ஒரு விஷயந்தான், பெண்கள் மேலே இருக்கிற திணிப்பு. அதில் ஒரு சின்ன ஒரு எக்ஸாம்பிளாக ஹிந்தி எடுத்து இந்த கதையை ட்ரைவ் பண்ணி கொண்டு போயிருக்கார் சுமன். ஸோ இது வந்து எந்த விதமான ஒரு பொலிட்டிக்கல் இதுவோ ஒரு கான்ட்ரவர்ஷியலோ அந்த மாதிரி எதுவுமே இருக்காது. You will all have fun. This is a mad ride, this is a comedy drama. போ போய் சிரிச்சுட்டு ஜாலியாக போகலாம், அந்த மாதிரி ஒரு படம் இது. And all my other actors, uh, Ravindra Vijay, uh, I had a great time working with you. Thank you, uh, Ravindra. Uh, அவர் பயங்கரமான பர்ஃபார்மர். அவர் ஃபேமிலி மேன்லேயும் நடிச்சிருக்காரு, நிறைய படத்தில் நடிச்சிருக்காரு. பட் நான் அவர் கூட இதுதான் ஃபஸ்ட் டைம் நடிக்கிறேன். I had a great time. Thank you. I think uh, nobody else could have pulled it off um, other than you. You pulled off the role. Thank you, Vijay. And uh, Devadarshini ma'am. Ma'am, uh, ma'am கூட சேர்ந்தாலே I think jolly, பயங்கர fun. And I think uh, she's more like the partner in crime in the film <laughs> for me. In the film, in the film, in the film. படத்தில் தான் சொல்கிறேன், பயப்படாதீங்க. So I had a nice time with you, ma'am. So எனக்கும் மேம்க்கும் நிறைய காம்பினேஷன்ஸ் இருக்கும், ஜாலியாக இருக்கும். And Anand Sami sir is not here. Anand, how are you, sir? So அவர் ஒரு இம்பார்ட்டன்ட் கேரக்டர் பண்ணியிருக்காரு ஆனந்த் சாமி சார். அகெயின் அவருக்கும் எனக்கும் ஆகாது படத்தில், பட் ஓகே சரி, ரொம்ப சொல்லக்கூடாது, சரி. அண்ட் ராஜீவ் பிரதர், அவர் என்னோட பிரதர் படத்தில். அண்ட் அண்ட் அவரும் ஆக்சுவலாக அவர் he's also into drama, he's also into கொஞ்சம் டீச்சிங். நான் அதுக்கப்புறம் கொஞ்சம் கிளாஸஸ் கூட எடுத்துக்கிட்டேன் அவர்கிட்டேருந்து. It was fun working with you, bro. Thank you. And Jayakumar sir, Jayakumar sir வந்து ஆக்சுவலாக அவரோட பொண்ணோட கேரக்டர் பண்ணியிருக்கேன் நான். ஸோ ஜெயக்குமார் சார் ஆக்சுவலாக நான் ஸ்கூலில் ஒரு கேம்புக்கு போகிற டைமில் அந்த ஒரு சும்மா ஒரு ஒன் டே ஆக்டிங்லாம் வந்தெல்லாம் சொல்லி கொடுத்துட்டு போவாங்க. அந்த டைமில் ஃபஸ்ட்டு நான் ஜெயக்குமார் சாரை பார்த்துருக்கேன். So we go back way before. So அங்கே அங்கே பார்த்துட்டு இதுக்கு அதுக்கப்புறம் நான் சார் கூட நடிக்கிறேன், ஃபுல்லாக நடிக்க இந்த இந்த மாதிரி ஒரு ஃபுல் ஃப்ளெஷ்ட் அண்ட் சாரோட character is also very funny sir. And ma'am Janaki ma'am, thank you ma'am. Ma'am கூட எனக்கு நிறைய காம்பினேஷன்ஸ் இல்லை, கொஞ்சம் காம்பினேஷன்ஸ் தான், பட் இருந்தாலும் thank you ma'am. ரொம்ப சந்தோஷம் உங்கள் கூட ஒர்க் பண்ணது. அண்ட் பானு பானு இஸ்மத் பானு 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 தெறிக்க விட்டுருக்காங்க படத்தில். ஒரு கடைசியில் ஒரு டயலாக் சொல்ல முடியாது இப்போது, ஆனால் ஐயோ அந்த அந்த சீனை டப்பிங்கில் பார்த்து நான் உழுந்து உழுந்து சிரித்தேன். I think அது பார்த்து சிரிக்காதவங்க யாருமே இல்லை. அவங்க பார்க்குறதுக்கு தான் இப்படி ஒரு பூனை மாதிரி இருப்பாங்க, ஆனால் பின்னாடி அவங்க வேற ஆள். அண்ட் நம்ம மிப்பு மிப்பு is not yeah மிப்பு ஒரு கேரக்டர் பண்ணியிருக்காரு. அண்ட் முகேஷ் முகே முகேஷ் அவர் ஒரு க்யூட்டான கேரக்டர் பண்ணியிருக்காரு. It's very very interesting. அது உங்களுக்கு பார்க்கும்போது தெரியும், மிப்புவும் முகேஷ்க்கும் ஒரு நல்ல ஒரு ஒரு காம்பினே ஃபுல்லாக ஒரு காம்பினேஷன் இருக்கும். அண்ட் ஷெங் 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 ஒரு இம்பார்ட்டன்ட் கேரக்டர் பண்ணியிருக்காரு. ஷெங், thank you. And Manoj, நம்ம டயலாக் எழுதினவர், அவரும் ஒரு கேரக்டர் பண்ணியிருக்காரு. ரொம்ப ரொம்ப படத்தில் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான கேரக்டர். ஸோ அவர் நடித்து அவர் நடித்து கொட்டியிருக்காருன்னு சொல்லலாமா? And who else? Aadhira ma'am, ma'am ma'am கூட நான் வந்து அவங்களோட பொண்ணாக நடிச்சிருக்கேன். ஸோ அவங்க கூட பாம்பு சட்டை, எஸ் பாம்பு பாம்பு சட்டை நடித்தேன். அதுக்கப்புறமா இத்தனை வருஷம் கழித்து இந்த படத்தில் நடிச்சிருக்கேன். So I think I pretty much, oh Suman, I forgot. ஐயோ என் இயக்குனரை மறந்துட்டேன், மன்னித்து விடுங்க. இல்லை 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 I save the best for the last. Okay, so எல்லாருக்கும் thank you. And Suman, ஏ பேசிட்டேனே உங்ககிட்ட. ஓ கேமியோ, யா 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 நம்ம டைரக்டர் ஒரு கேமியோ ஒன்று பண்ணியிருக்காரு. அது ஒரு பயங்கரமான கேமியோ அது. அது ஆக்சுவலாக டீசர்லேயே இருக்குது அந்த கேமியோ. யாராவது கண்டுபிடிச்சிங்களா? அது கண்டுபிடிக்கல, யாருமே கண்டுபிடிக்கல. சரி, இதை நம்ம இதை இதை வச்சு ஒரு குவிஸ் நடத்தலாம். அந்த டீசரை இன்னொரு தடவை ப்ளே பண்ணுறோம். சுமன் எங்கே இருக்காருன்னு யாராவது கண்டுபிடிங்க. கண்டுபிடிக்கிறவங்களுக்கு ஒரு பரிசு கிடைக்கும்.
பத்து லட்சம் ரூபா.
சுமன் வந்து ஐயோ அது யாரும் பார்த்துடக்கூடாது அப்படிங்கிற மாதிரி வந்தார். நான் மாட்டி விட்டேன். And dialogues, yeah, Manoj, thank you Manoj. And ப்ரொடக்ஷனில் இருக்கிற எல்லாருக்கும் thank you. Direction டீமில் இருக்கிற எல்லாருக்கும், அசோ அசோசியேட் டைரக்டர்ஸ், அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸ் எல்லாருக்கும், and all the camera assistants, எல்லா கேமரா அசிஸ்டன்ட்ஸ் அண்ட் யூனிட்டில் இருக்கிற ஒவ்வொருத்தருக்கும், ஆஹ் அவங்க எல்லாரும் இல்லாமல் இது நடந்திருக்காது. யூனிட்டில் இருக்கிற ஒவ்வொருத்தரும் and all the other artist எல்லாருக்கும் ஆஹ் பெரிய பெரிய thank you. இது எல்லாரும் சேர்ந்து, ஆஹ் எல்லாரோட உழைப்பும் சேர்ந்து இருக்கிற ஒரு படம். And yeah, so thank you, thank you, thank you so much. நன்றி, வணக்கம். படம் ஆகஸ்ட் ஃபிஃப்டீன்த் ரிலீஸ் ஆகுது. எல்லாரும் தியேட்டரில் போய் பாருங்கள். அண்ட் கண்டிப்பாக என்ஜாய் பண்ணுவீங்க. இது ஒரு என்டர்டெய்னிங் ஃபிலிம் தான். எந்த இன்ஹிபிஷன்ஸும் இல்லாமல் போய் பாருங்கள். You have mad fun. Thank you so much. And can I have Suman and Vijay on stage, please? Thank you.
Saregama, thank you so much. நன்றி நன்றி. அஹ், வெற்றி கூட்டணி தொடரட்டும். மேம், ஒரு photo please. Shan sir, please on to the stage.
Thank you Abhishek.
வரலாறுல இடம் பிடித்து விட்டேன். நன்றி, வணக்கம். ரெஸ்ட் ஆஃப் the டீம்ல ஒருத்தர் ஒருத்தரா அட்டண்டன்ஸ் மாதிரி. A D D ma'am, please on to the stage. Yes ma'am, please on to the stage. Yamini Yagyamoorthy அவர்கள் மேடைக்கு வரவும். ரவீந்திர விஜய் அவர்கள் மேடைக்கு வரவும். வல்லபா ப்ளீஸ் மேடைக்கு வரவும். கொஞ்சம் அப்படி கல்யாண வீடியோ மாதிரி லைட்டாக பேசிக்கலாம் நமக்குள்ளேயே, ஹே ஹாய் அந்த மாதிரி.